ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். ஏன் அன்பு தங்கமே, எதற்காக நீ இவ்வளவு மன கஷ்டத்தில் இருக்கிறாய்? அத்தனையும் கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். இங்கு எதுவும் நிலையில்லா வாழ்வு, எதுவுமே இங்கு நிரந்தரமல்ல. இதை யாரும் இன்னும் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இதை தெரிந்தவர்கள் அமைதியாக அத்தனையும் கடந்து செல்கிறார்கள். தங்கமே, இந்த பூமியில் வாழும் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும். தங்கமே, நீ எதையும் இழக்கவில்லை. நீ கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே ஒரு நாள் உனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் மன தைரியத்துடன் கடைசி வரை போராடு. நிச்சயம் உன் வெற்றியை பெறுவாய் தங்கமே. பிள்ளையே ஏழையாக உள்ளவர்கள் வசதி வந்தால் அது சந்தோஷத்தை தரும். அதுவே வசதியாக வாழ்ந்தவர்கள் வறுமை நிலையில் தள்ளப்பட்டால் அவர்கள் சமாளிக்க தெரியாது. தங்கமே, வசதியாக இருக்கும்போதே எளிமையாக வாழ பழகிக்கொண்டால் கஷ்ட நிலை வந்தாலும் மனம் பாதிக்காது. தங்கமே, உன் வாழ்வில் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து கொண்டு இருப்பதை முதலில் விடு. மறுபடியும் முயற்சி செய். இந்த தோல்வி அனுபவம் தவிர முடிவு கிடையாது. இது எல்லாம் கண்டு வருத்தப்படாதே தங்கமே. நீ இப்படியே உன் தோல்வியை நினைத்து கொண்டு கஷ்டப்பட்டால் அதில் எந்த ஓர் பலனும் இல்லை. அதனால் அழுவதை விட்டு உன் வெற்றியை பெற உன் முயற்சியை செய். தங்கமே, உன்னை கண்டு அலட்சியம் படுத்துபவர்களை விட்டு விலகி இரு. மதித்து உன்னிடம் அன்பாக பேசுபவர்களிடம் பேசு. உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். சோர்ந்து விடாதே தங்கமே. நீயே எதிர்பார்க்காத சமயத்தில் தான் பல அதிசயங்கள் உன் வராகி அம்மன் நிகழ்த்துவேன்.
தங்கமே, நீ உன் மனசாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். நீ யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. உன் மனதில் தோன்றும் தேவையில்லாத எண்ணங்கள் தான் உன்னை பயம் உண்டாக்குகிறது. உன் மனதில் என்ன நடக்குமோ என்று நல்லதாக நினைக்க வேண்டும் தங்கமே. பயப்படாமல் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று தைரியமாக இருந்தால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும் தங்கமே. நீ அதிக கஷ்டப்பட்டிருக்கிறாய் உன் வாழ்வில். நீ கஷ்டப்பட வேண்டும் என்று விதி முதலில் எழுதியிருந்தால் இந்த விதியை மாற்றும் அளவிற்கு வழிகளும் இருக்கும். மனதை தளர விடாதே. உன் வராகி அம்மன் இருக்கிறேன் இதை மாற்றி அமைக்க. தங்கமே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் நினைத்தது போல அமைவதில்லை. நீதான் உனக்கு பிடித்தது போல மாற்ற வேண்டும், அழகாய் மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் அதிக கஷ்டங்கள் இருந்தாலும் கையளவு உன் மனதில் தன்னம்பிக்கை இருந்தால் போதும். உன் வாழ்க்கையில் எதையும் எதிர்கொள்ள உன்னால் முடியும் தங்கமே. அதனால் தைரியமாக அத்தனையும் கடந்து வா. என்றும் நல்லதை மட்டும் நினைத்து பார். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?